உண்மை அவன்லாம் வந்து எந்த கட்சியில் போய் சேரணும்? ஏன் போதும் வந்து புதுசாக வந்து அரசியல் வந்து சேராம சொல்லு? சத்தியமா சொல்றேன். இந்த நிச்சயமா எதுக்கு எல்லாத்தையும் குழப்பிட்டு போட்டு மாத்த எல்லாரும் அப்படியே ஒரு இதுவா வரலாம். பெரிய அரசியல் எவ்வளவு கலைஞர் இருந்தாலும், எம்ஜிஆர் இருந்தாலும், ராஜா எல்லாரும் இருந்தாங்க. இவனுக்குன்னா பொடுங்க தெரியும், இவனுக்கு ஒரு மயிருமே தெரியாது. சும்மா நாங்கிட்ட வந்து இப்படிதான் மகரம் இப்படிதான் அரசு தம்பி தம்பின்னு சொல்லிட்டு எங்க இப்படின்னு இதில் வச்சு நான் கொள்ள முடியாம எதுக்கு இதெல்லாம்?
அவர் வந்தால் நல்லது பண்ணுவார்னு தான் நினைக்கிறேன் நான். ஏன்னா இப்போ வரைக்கும் அவர் அரசியலில் வரத்துக்கு முன்னாடி வரைக்குமே நிறையா பண்ணியிருக்காரு. தெரிஞ்சு நிறையா பண்ணியிருக்காரு, தெரியாமல் எவ்வளோ பண்ணியிருக்காருன்னு நமக்கு தெரியாது. ஸோ அதனால வந்தால் ஒரு மாற்றம் கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஆக்சுவலாக வந்து vijay சார் பற்றி சொல்லணும்னா அவங்களுக்கே தெரியும், ஒரு ஆக்டர்ஸ், ஓகேங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா ஜெயிச்சா அந்த குடி இதை மது ஃபுல்லாக நான் ஸ்டாப் பண்ணுவேன் அப்படின்னா சத்தியமாக சொல்கிறேன், நான் மட்டும் இல்லை, நிறைய பேரை அவர் இதில் இது பண்ணுறதுக்கு நான் ஹெல்ப்பும் பண்ணுவோம்.
ஏன்னா அவர்கிட்ட இருந்த எல்லாம் பாதி பேர் vijayக்கு போறாங்க. அவர் ஒரு அளவுக்கு ஆள் சேர்த்தாரு, அதுல பாதி போகுதுன்னும் போது அவருக்கு அந்த கோபம் வருது. ஒரு காரணம் மட்டும் தான், அவரு vijay அரசியல் வரும்போதே எங்களுக்கு தெரியும் பின்னாடி இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஃபைட்டிங் இருக்கும்னு. இனிமே அதிகமாக தான் ஆகும் தவிர கம்மியாகாது.
Seeman சொன்னாரு, இப்படி vijay நான் தான் இது பண்ணேன்னு. சடனா அவர் திருப்பி வேற ப்ரெஸ் மீட்டிங்ல வேற ஒரு மாதிரி சொல்றாரு. அது அவரோட ஒப்பீனியன், அவரோட இதுதான். vijay ஆக்சுவலாக அவர் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே அவர் கட்சி ஆரம்பிக்க போறேன்னு தான் சொல்லிட்டு இருந்தாரு. ஸோ அவர் மேபி அவர் ஒப்பீனியன் கேட்டு வந்திருக்க மாட்டார்.
vijay வந்து அரசியல் வர்றதுக்கு இப்போ ஒரு வாய்ப்பு இருக்கு. அவர் வந்து இன்னும் நல்லது பண்ணாரு. பார்த்தா கொஞ்ச நாள் ஆனதானே தெரியும் நம்மளுக்கு. அவர் என்ன பண்ற எது பண்ற பார்த்தா தான் தெரியும். இப்பதானே வந்திருக்காரு vijay. போக போக கண்டிப்பா நல்லது நடக்கும்.
seemanுக்கு ஒரு பயம் வந்துருச்சு. இன்னைக்கு vijayயோட தாக்கம் அதிகமா இருக்குது. மேக்ஸிமம் யங்கர் ஜெனரேஷன் vijay பின்னாடி போயிட்டாங்க.
அந்த மாதிரி மாநாட்டுக்கே மற்ற அரசியல் மேல்டு போய்க்கிறானா அப்ப எப்படி சொல்லுப்பாங்க? சேமா பயம்தான், என்ன பயம்தான், பயம்தான் சொல்றேன் நான். சத்தியமா பயம் பயம்தான். அவன்லாம் எங்க அரசியல் வந்தவன் சொல்லு பார்க்கலாம். நீங்க போய் சொன்னா பைக்கு பிடிச்சிட்டேன் இப்படின்னு பேசிட்டா வேலைக்கு ஆகாது. ஆத்தாமான்றது உம்மான்றது பூதான் அப்படின்னு நான் சொல்றேன். அந்த அரசியல் ஆட்சியை பண்றேன்னு திட்டுற, அப்ப நீ ஆட்சி வந்து என்ன பண்ணுவ?
இன்னைக்கு எல்லா கட்சியிலேருந்தும் vijay பின்னாடி தான் நிற்கிறாங்க. அதனால அது கொஞ்சம் பயம் எல்லாருக்குமே வந்துருச்சு, எல்லா கட்சிக்காருக்குமே வந்துருச்சு. அது
இப்போ அவர் அரசியல் வந்துட்டாரு, ஃபுல்லாக வந்துட்டாரு. இப்போ முதல் மாநாட்டிலேயே அவரோட இது என்னன்றது உங்களுக்கு தெரியும். எவ்வளோ பிரம்மாண்டமாக எவ்வளோ பேர் வந்தாங்க, எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் வந்தாங்க. நாங்கள் ஐ மீன் காசுக்காக வரல, சாப்பாட்டுக்காக வரல, அவருக்காக வந்தோம் அப்படின்னும் போது அப்போ அவர் வந்து கொஞ்சம் ஐயா இருக்கிறாருன்றதால மற்றவங்களும் ஆப்போசிட் ஆளுங்களும் கொஞ்சம் இது பண்ண தானே செய்வாங்க, பயப்படுவாங்க.
பரம்பரை பரம்பரை ஆட்சி வந்தோடனே கம்முனு ஓதி சூன்னு கவனு போறோம். மாத்தா விஜயகாந்த்ல அப்படி கிடையாது. என்ன ஒண்ணு, எம்ஜிஆர் மாதிரி பேர் எடுத்துட்டு போல, செல்வாக்கா வந்துட்டு போல. எம்ஜிஆர் மேல அப்படிதான் வாங்கி தர, அப்படிதான் இருந்தாரு. இன்னைக்கு அப்படிலாம் கிடையாது. இன்னைக்கு அரசியல் தலைகதையா போச்சு. நான் தான் வரணுமா, நீ தான் வரணுமா, அப்படிதான் வரணும். இன்னைக்கு அரசியல் வந்து குடும்ப அரசியல்.
vijayயோட ஆளுங்கெல்லாம் ரொம்ப சமூக வலைதளத்துல கொஞ்சம் ஆக்டிவா இருக்காங்க. இனிமே ரொம்ப மிமிக்ரிலாம் போட்டு seemanஐ டவுன் பண்ணுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சலிச்சவங்க இல்லை.
இது நல்லா இருக்கும், காமெடியா இருக்கும். எனக்கு தெரிஞ்சு vijay வந்தாலும் நல்லதுதான், seeman வந்தாலும் நல்லதுதான். ரெண்டு பேரும் நல்லா கருத்தா பேசுறவங்க தான், இன்ட்ரெஸ்டா இருக்கும். இது நம்மளுக்கு தேவைதான் இந்த அரசியல்.
இப்படிப்பட்ட ஒரு இந்தியா வரணும், அரசியல் வரணும் அப்படின்னா மெயினா ஃபர்ஸ்ட் வந்து குடி இல்லாத ஒரு சமுதாயம் வந்துச்சுன்னா ஓகே தான் இந்தியா. ஏன்னா குடியால நிறைய இது இதாகுது. நீங்களே யோசிச்சு பாருங்க, எவ்வளோ பேர் பாதிக்கப்படுறாங்க. ஒரு அம்மாவா பாதிக்கப்படுவாங்க, ஒரு அக்காவா, நிறைய விஷயம் இதை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. யார் வந்தாலும் நமக்கு பிரச்சனை இல்லை. பட்டு அவர் வந்தாருன்னா, vijay சார் வந்தாருன்னா இந்த குடியை மட்டும் எடுத்துட்டாருன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
இப்போ நிறைய பொலிட்டிஷியன்ஸ் அவங்களும் சில பேர் எழுதி தான் கொடுப்பாங்க. மேபி vijay அவர் ஓன் இது பண்ணலாம், இல்லை எழுதி கூட இது பண்ணலாம்.
எல்லாருக்குமே யாரும் எழுதி கொடுக்குறாங்க இல்லைங்களா சார்? சீஃப் மினிஸ்டருக்கு யாரும் எழுதி கொடுக்குறாங்க, முன்னாள் சீஃப் மினிஸ்டருக்கு யாரும் எழுதி கொடுக்குறாங்க, எல்லாருக்கும் எழுதி கொடுக்குறாங்க. எல்லாருக்குமே ஓன் இல்லை, எல்லாரும் எழுதி கொடுத்து வச்சு படிக்கிறாங்க. அதே மாதிரி தான் அவரும்.
அது மாதிரி பேசக்கூடாது, தப்பு, ரொம்ப ரொம்ப தப்பு.
ஏன் அப்படி பேசுறாங்க?
அது யார் வந்தாலும் நம்ம ஏத்துக்கணும், அது நம்ம சொல்லக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப தப்பு அவர் பேசுறது. அவருக்கு ஒன்றும் தெரியலன்னு சொல்லலாம், அவ்வளவுதான், வேற எதுவும் இல்லை.
ஏன் vijayக்கு அரசியல் புரியாதா? அவங்க அப்பா டைரக்டர் எவ்வளவு கலைஞர்கள் எல்லாருமே விஜயகாந்த் படம் எடுத்தாரு, எல்லாரும் படம் எடுத்தாரு, எல்லாமே இருந்தது. இப்ப ஏன் அவருக்குலாம் தேவையில்லாத விஷயம்? நான் தான் தமிழ், நான் தான் தமிழ் சொல்றேன். எந்த தமிழ் நிக்கிறான்? எந்த தமிழ் நம்ம சோறு போடுகிறோம்? நம்ம உழைப்பு தான் சோறு. உங்க கட்சி எங்க கட்சியிலன்னு தெரியாது. நீ சும்மா கட்சி வச்சுதான் அவன் கட்சி ஆச்சு அவன் கட்சி சும்மா ஏமாத்தி சொல்றதுதான்.
அதாவது படிச்ச எல்லாருக்குமே தெரியும், அது எல்லாமே புக்கில் இருக்கு, எல்லாருக்குமே தெரியும். இவரே முதல்ல தப்பு தப்பா தான் சொல்றாரு. வேலு நாச்சியார் கதையை இவர்கிட்ட கேட்டாலே இவர் ஜான்சி ராணி கதையை தான் சொல்லுவார். அதனால இவர் முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு பேசுறேன். இவர் உண்மையிலே வேலு நாச்சியார்னா யாருன்னு எனக்கு முன்னாடி தெரியும். இவர் சொன்னது நீங்க சொல்லிதான் எனக்கு தெரியும்.
எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தானே சார், யாருக்கும் தெரியாதுன்னு ஒன்றும் கிடையாது இல்லைங்க. இவர் சொல்லி நான் இப்போ இவர் சொன்னாரு, அதுக்கு முன்னாடி அது வேலுநாச்சியார். அப்போ இவர் வந்ததுக்கு அப்புறம் தான் வேலுநாச்சியாரா, இல்லை அதுக்கு முன்னாடி வேலுநாச்சியார் இருக்காங்களா? அதுக்கு முன்னாடி இருக்காங்கல்ல. இவருக்கு முன்னாடி ஒரு சில பேர் ஹிஸ்டாரியன்ஸ் சொல்லி தானே வந்திருக்குது. இவர் ஒன்றும் புதுசாக சொல்ல போடலையே.
நீங்க சொல்ற அந்த ராஜராஜ சோழா அவங்கெல்லாம் வந்து இருந்துட்டு போனவங்க. பட் வந்து vijay சார் வந்து புதுசா புதுசா என்ன வரணும் நம்மள, இப்ப நான் கூட இல்ல, நான் கூட நல்லா வாழணும் இருக்கணும் அப்படின்றத விட என்னுடைய சந்ததிகள் பெஸ்டா தமிழ்நாட்டுல உட்கார சார் என்ன பண்ணணுமோ பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். முடிஞ்சு போனதை பேரா சோழர்கள் ஆண்டாங்க, அதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் நம்ம ஒரு சினிமாவை போய் பார்த்தா கூட நல்லா இருக்கும். பட் இனிமேல் நம்ம வர சங்கதிங்களுக்கு நம்ம எப்படி ஸ்டெடியா தமிழ்நாட்டை கொடுக்க போறோம் அப்படின்றது எந்த ஆட்சி வந்தா கொடுக்க முடியும்.
அரசியல் குடும்பம் நடந்துருக்குங்க. இந்த கலைஞர் குடும்பம் சுத்தமான அரசியல் குடும்பம். அதே மாதிரி எடப்பாடி எவ்வளவு அரசியல் குடும்பம் தான். ஒன்னே ஒண்ணு எம்ஜிஆர் காமராஜ் காமராஜ் வந்தாங்க பாத்தியா, அவங்க தான் நம்ம அரசியல் குடும்பம். அவங்க தான் சொத்து இல்லாம சுகம் விட்டு போனவங்க. அதுதான் குடும்பம். இவன் போயிட்டு இல்லாம அரசியல் இல்லாம எந்த வர முடியாது.
அப்படியெல்லாம் இல்லை, தெரியாம யாருன்னா போடுவாங்களா? கண்டிப்பா தெரிஞ்சுதான் போடுவாங்க, தெரியாம யாருமே போட மாட்டாங்க. இவர் இது மாதிரி சொல்றாரு, அவ்வளவுதான், வேற எதுவும் கிடையாது. அது தேவையில்லாம சொல்றது அதெல்லாம் அவர் பேச்செல்லாம் நம்ப முடியாது. vijay கண்டிப்பா நல்லது செய்வாரு, கண்டிப்பா வரும், நல்லது வரும்.
ஒன்னே ஒன்று சொல்றேன், vijay சொல்றா பாத்தியா, அது ஒன்றும் ஒத்துக்கணும். அது நல்லா நினைப்பான். அவனுக்கு என்ன தெரியும்? seeman ராஜராஜ சோழனா அங்க அப்பனை கட்டாங்க, அங்க அப்பனை கட்டான், எங்க அப்பனும் கிடையாது, எங்க அப்பனும் உண்மைதான் சொல்றேன். அது எந்த நாட்டுல கட்டான், இவன் எப்படி கட்டினா? செஞ்சி கோட்டை செஞ்சி கோட்டை யார் கடை சொல்லிப்பாங்க? ஆந்திராக்காரெல்லாம் கட்டான். ஆந்திரால வந்து அங்கேருந்து வந்து சூரங்க பார்த்து வேலூர் செஞ்சு கோட்டை இருக்கும். ஆற்காடு சமா கட்டி விட்டு போகலாம், அப்படி கோட்டை இருக்கும். என்ன உனக்கு அரசியல்லாம் வந்து இன்னைக்கு வந்து பூஜை போச்சு போய் போய் என்னத்த சொல்லுப்பாரு சொல்லுப்பா. உனக்கு சிஸ்டம் தனிமையான நடிக்கிறதா உனக்கு தெரியும், மற்ற எதுவுமே தெரியாது உனக்கு. ஆனால் அரசியலில் வந்துல அந்த காலத்தில் வந்து கலைஞர், எம்ஜிஆர், சிவாஜி எல்லாரும் வாங்கிட்டு போனாங்க. சிவாஜி ஒதுக்கிட்டு அவர் அரசியல் வரல. நீ சும்மா நேற்று வந்து சும்மா இவன் செவன் அவன் செவன் தம்பி வந்துட்டான் அவன் தம்பி நினச்சி பண்ணீங்கன்னா
யாருக்குமே கொள்கை இல்லை சார். எல்லாருமே வந்து நம்மளுக்குன்னு ஒரு டீம் இருக்கு, ஓட்டு வாங்குவோம், அது அட்லீஸ்ட் ஒரு எதிர்கட்சியாவது ஆகும்னு தான் வராங்க. இப்போ vijay வந்தாலே எத்தவனே சிஎம் ஆக மாட்டார். ஆனால் ஒரு மெஜாரிட்டி வரும். அவர் பவர் காட்ட தான் அவர் வராரு, இவர் பவர் காட்ட தான் இவர் வராரு. அடுத்த 5 வருஷத்துக்கு seemanே வந்தாலும் vijay தான் போவோம். அதனால யாருமே நிரந்தர முதலமைச்சர் இல்லை. இந்த போட்டி வந்துகிட்டே தான் இருக்கும்.
எவனோ ஒருத்தன் முன்னாடி வந்து அப்படி நினைக்க மாட்டாங்க. விழுப்புரம் போட்டாங்க மாநாடு, அந்த மாநாடுக்கே வந்து ஒத்து கொடுக்கல. எவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு அந்த நடிகர் vijay ஏன் தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் உரிமைனாங்க, அது உனக்கு ஏன் உரிமை இல்லை? நீ தான் சொத்து சோகம், நான் தான் சொத்து சோகம் அப்படிங்கிற இது குடும்ப அரசியல். உண்மையாக சொல்றேன் நான். ஏன் இதெல்லாம் எதுக்கு பாலா சாகல போறேன் சாகல போறேன் இன்னொரு ஒரு மகிமை கிடையாது. 100க்கு 100 சத்தியமா சொல்றேன், அவர் வந்தே ஆகணும். vijay தான் வந்து ஆகணும். ஏன்னா விஜயகாந்த் போயிட்டார், விஜயகாந்த் தான் வந்திருக்கணும். அன்னைக்கு vijay, அந்த vijay தான் வந்து நிக்க அவர் தான் வருவார். அது சத்தியமா நடக்கும். ஏன்னா மனசுல எவ்வளோ பேர் செத்துட்டாங்க, எவ்வளோ பேர் அந்த இலையில வச்சுங்கிறாரு. அதான் இளைய தளபதி vijayன்னு பேர் வச்சாங்க. குடும்பத்துக்கு என்னென்ன செய்வார் அவர் செய்வாருங்க. புதுசா ஒருத்தன் எல்லாமே சமாளிச்சு போகக்கூடாது. இவர் சமாளித்துக்கு வரல, கெத்தா வரணும்னு அவர் நினைக்கிறாரு. ஏன்னா அந்த பசங்க 2-3 வருஷம் செத்து போச்சாங்க பாத்தியா, அதுக்குத்தான் அந்த உசிரியா கொடுக்குறாரு அவர். அரசியல்ல வந்து vijay சத்தியமா சொல்றேன், தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் முதலமைச்சர் முதலமைச்சர். அது ஆண்டவ சேகர் சொல்றேன்.